கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். இந்த வார்த்தைகளினால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும் பொழுது எங்களுக்கு அதை தெரியப்படுத்துங்கள், மற்றவர்களுக்கும் அனுப்பி தாருங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயம் பலப்படுத்துவாராக. இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை யோசுவாவின் புஸ்தகம் 6வது அதிகாரம் 2வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். கர்த்தர் யோசுவாவை நோக்கி, இதோ எரிகோவையும் அதன் ராஜாவையும் யுத்த வீரரையும் உன் கையில் ஒப்பு கொடுத்தேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தர் யோசுவாவை நோக்கி, ஆமென், கர்த்தருடைய தாசனாகிய யோசுவாவை நோக்கி, ஆமென், இன்றைக்கு உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியமும் இதுதான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எரிகோவையும் அதன் ராஜாவையும் யுத்த வீரரையும், எது தடையா இருக்கிறதோ, எது அடைக்கப்பட்டிருக்கிறதோ, எது முன்னேற விடாமல் தடுத்து கொண்டிருக்கிறதோ, எவைகள் நம்மை எதிர்க்கும் சக்திகளாகவே இருந்து கொண்டிருக்கிறதோ, எவைகளுக்காக நாம் சில நேரங்களில் பயந்து முன்னேறாமல் நாம் ஸ்ட்ரக்காகி நிற்கிறோமோ, ஆண்டவர் அந்த சூழ்நிலையில் யோசுவாவை பார்த்து சொன்னது போல நம்மையும் பார்த்து இன்றைக்கு சொல்லுகிறார், அவைகளை உன் கையில் ஒப்பு கொடுப்பேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆண்டவர் உங்கள் கைகளில் சில காரியங்களை ஒப்பு கொடுக்கிறதான ஒரு காலத்துக்குள்ளே தேவன் உங்களை கொண்டு வந்திருக்கிறார். சில காரியங்களை தேவன் உங்கள் கைகளில் ஒப்பு கொடுக்கிறதான சில நேரங்களுக்குள்ளே கர்த்தர் உங்களை கொண்டு வந்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சில மனிதர்கள், சில அதிகாரங்கள், சில பதவிகள், ஆமென், சில உயர்வுகள், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சில கணக்கு வழக்குகள், ஆமென், கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். உங்கள் கைகளில் ஒப்பு கொடுத்து, ஆமென், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உங்களை ஒரு தலைவனாக, உங்களை ஒரு அதிகாரியாக, உங்களை ஒரு மேன்மையான ஜனங்களாக, உங்களை ஒரு கனம் பெற்ற, ஆமென், கர்த்தருடைய பிள்ளையாக என் தேவன் மாற்றுவதற்கு ஆண்டவர் விரும்புகிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எந்த சூழ்நிலையில் இந்த வார்த்தை எழுதப்படுகிறது? முதலாவது வசனம் சொல்லுகிறது, எரிகோ இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக அடைக்கப்பட்டிருந்தது, அடைக்கப்பட்ட நிலைமையில் இருந்தது. இன்றைக்கும் உங்களுடைய சூழ்நிலையில், உங்க காரியங்களில், உங்க வாழ்க்கைகளில், உங்கள் ஊழியங்களில், உங்க பிசினஸ்ல, உங்க படிப்புல ஏதோ அடைத்திருக்கிற ஒரு சூழ்நிலை, அடைக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை, உங்களால வெளியில போகவும் முடியல, உங்களால உள்ள நிம்மதியா இருக்கவும் முடியல, அடைக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை. ஆண்டவர் சொல்றார், நான் ஒப்பு கொடுப்பேன், அவைகளை ஒப்பு கொடுப்பேன். எவைகள் உன்னை அடைத்து வைக்க நினைக்கிறதோ, எவைகள் உன்னை அடைத்து வைத்திருக்கிறதோ, எந்த சக்திகள், ஆமென், எந்த விதமான அதிகாரங்கள் உன்னை, ஆமென், உன்னை மேற்கொள்ள முடியாதபடிக்கு எவைகள் உன்னை ஒரு அடைப்பாக்கி வைத்திருக்கிறதோ, கர்த்தராகிய நான் அவைகளை உன் கையில் ஒப்பு கொடுப்பேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அநேக நாட்களாய் அடைந்து கிடந்ததான உங்களை, அடைக்கப்பட்ட நிலைமையில் இருக்கிற உங்களை கர்த்தர் வெளியிலே கொண்டு வந்து அநேக அடைப்புகள் நீங்கவும், அநேக வாழ்க்கைகளில் இருக்கிற அடைப்புகளை நீங்கள் நீக்கி போடவும், உங்க மேல ஒரு அபிஷேகத்தை கிருபையை கொடுத்து கர்த்தர் உங்களை நடத்துவார். சில காரியங்களை, சில மேன்மைகளை, சில அதிகாரங்களை, ஆமென், சில பதவிகளை உங்க கையில கர்த்தர் ஒப்பு கொடுப்பார். அப்பொழுது தேவன் உங்களோடு உங்கள் பட்சத்தில் இருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளும்படி கர்த்தர் உதவி செய்வார். நல்ல பிதாவே, இந்த வார்த்தையின்படியே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து அடைக்கப்பட்ட நிலைமையில் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் பரிபூரமான கிருபையை கொடுத்து எல்லா கிரியைகளும் உம்முடைய பிள்ளைகளுக்கு முன்பதாய் ஆண்டவரே நிர்மூலமாகி போக இவர்களை ஒரு தலைவனாய் மாற்றி ஆசீர்வதியும். நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.